அது அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏதோ ஒரு நாதாரி பையன் தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். அவங்க வந்து படத்தில் ஆடுறாங்கன்னா அது வந்து அவங்க காசு கிடைக்குது, இவ்வளோ பேமெண்ட் வாங்கிட்டு அந்த அந்த ஐட்டம் சாங் ஆடுறாங்க. நீங்கள் வந்து ஐட்டமா ஐட்டம் மாதிரி நீங்கள் ஆடினா அது என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா சொந்த பந்தம் உங்கள் நண்பர்கள் யாருமே பார்க்குறாங்க, பார்த்துட்டு சொல்ல மாட்டாங்களா? கூச்சமே வராதா? சமீபத்தில் ரெண்டு வீடியோ பார்த்து, ரெண்டு வீடியோவுமே ட்ரெயினில் போகிற வீடியோ தான், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களோட வீடியோ தான். நம்ம ட்ரெயின்னாலே நிறைய அனுபவம் நமக்கெல்லாம் இருந்திருக்கும். ட்ரெயின் உறவுகள் இந்த மாதிரி நிறையா முந்தையெல்லாம் இருந்துச்சு. இப்போலாம் அதெல்லாம் மறைஞ்சு போய் நாசமாகி ஒன்றாமல் போச்சு. சரி, அது வேறு விஷயம் விட்டுருங்களேன். இப்போ நம்ம நேராக வந்து விஷயத்துக்கு வந்துடுவோம். என்னன்னா, மறுபடியும் சென்னை போயிருக்காங்க. போகும்போது அந்த பொண்ணு மட்டும் தான் தனியாக போயிருக்காங்க. அப்பா அம்மா யாருமே கூட போகல, கூட யாரும் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே போகல. சென்னை தானே இந்த தானே இருக்குன்னு அவங்களும் ஏறி போயிட்டாங்க போல ட்ரெயினில். என்ன பண்ணியாங்க, ஒருத்தன் வந்து அந்த பொண்ணு தனியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 50 வயசு 55 வயசு உள்ள ஆள், நல்லா டிப்டாப்பாக தான் இருந்திருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன், அந்த பொண்ணு முன்னால் அசிங்கமாக செய்கை காமிச்சிருக்கேன், அசிங்கமாக பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு நீட்டாக நல்லா தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கு, நல்லா தான் இருக்குது. கழுத்தில் உத்தராஜ ஓட்டெலாம் போட்டிருக்கு, நல்லா தான் இருக்குது. அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு ஃபேண்ட்டு ஜிப்பெல்லாம் கழட்டுற மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த பொண்ணே அந்த வீடியோ பற்றி பேசியிருக்கு. அதை பற்றி என்ன
பாருங்க, நான் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன். அவங்க உட்காந்துருந்தேன். ப்ரோக்ராம் பட்டிமன்றம் போயிட்டு இருக்கேன். அங்கே உட்காந்துருந்தேன். இந்த ஆள் இங்கே உட்காந்துருந்தவர் அங்கே வந்து உட்காந்துட்டு பார்த்து ஒரு மாதிரி தப்பாக இது பண்ணிட்டு பேண்ட்டு ஜிப்பு ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ அந்த சாரை கூப்பிட்டு தான் இவங்கள்ட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ வந்துட்டு உடனே நீங்கள் யார் பார்த்தாலும் சரி உடனே ஆக்ஷன் எடுங்க. எப்படிலாம் உள்ளவங்கலாம் ட்ரெயினில் பிஹேவ் பண்ணால் வந்தாக்கா எப்படி தான் லேடிஸ் வந்துட்டு ஃப்ரீயாக நாங்கள் எப்படி தான் ட்ராவல் பண்ணுறது?
இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அமைதியாக வர பொண்ணை வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா காரணம் என்னன்னா, ஒரு சில நாதாரிகள், குடும்பத்தோடு வர நாதாரிகள் என்ன பண்ணிங்கன்னா டிஷர்ட்டு டவுசர் போட்டுட்டு அதே ட்ரெயினில் ஆடுதுங்க. அது அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏதோ ஒரு நாதாரி பையன் தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனா பொண்ணா என்ன மயிறு மட்டும் இல்லை. ரீல்ஸுங்கிறது வந்து ஒரு ஆட்டம் பாட்டம் டான்ஸ் எல்லாம் இருக்கிறது நல்லது தான். நான் இப்படியே பார்த்தாலும் கொஞ்சம் நினச்சிட்டே இருக்க வேணாம். நல்ல விஷயத்த ஒரு நல்லதாக போடுங்க, நல்லா பாட்டாக ரீல்ஸ் பண்ணி போடுங்க, நல்ல உடை உடுத்தி நல்லா ரீல்ஸ் பண்ணுங்க. நான் தப்பே சொல்ல கிடையாது. இப்போ ஒரு படத்தில் வந்து ஒரு தெலுங்கு படமோ மலையாள படமோ ஒரு கன்னட படமோ அந்த லாங்குவேஜோட நடிகர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டு ஹிட் ஆகணுங்கிறக்காண்டி அரைகுறை ஆடை அணிவிச்சுட்டு அவங்க வந்து இந்த மாதிரி படத்தில் டான்ஸ் ஆடுறாங்க. அதை இங்கே இருக்க சில பிள்ளைங்க, லேடிஸ் குழந்தைங்க பெற்றது பெரிய பொம்பளையே அப்படி தான் பண்ணுது. அரைகுறையாக அந்த படத்தோட மோசமாக டான்ஸ் ஆடுறீங்க. இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்கள் சமூகத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? அவங்க வந்து படத்தில் ஆடுறாங்கன்னா அது வந்து அவங்க காசு கிடைக்குது, உள்ள பேமெண்ட் வாங்கிட்டு அந்த அந்த ஐட்டம் சாங் ஆடுறாங்க. நீங்கள் வந்து ஐட்டமா ஐட்டம் மாதிரி நீங்கள் ஆடினா அது என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா சொந்த பந்தம் உங்கள் நண்பர்கள் யாருமே பார்த்துட்டு சொல்ல மாட்டாங்களா? கூச்சமே வராதா? அதெல்லாம் விடுங்க. கமெண்ட்ல கீழே என்னென்ன கேள்வி கேட்குறீங்க அதை கொஞ்சமாச்சும் பாருங்கம்மா.
ரொம்ப அநியாயத்துக்கு போய்ங்க. ஏற்கனவே டிக்டாக் இப்படி தான் ஆட்டம் போட்டாங்க, செம்ம ஆட்டம். இன்னைக்கு எந்த இடம்னு தெரியல. இப்போ அடுத்த ரீல்ஸ் வீடியோ வந்து இப்போ கை வைக்க போகிறாங்க. நான் இப்போ வந்து அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு வீடியோ போகிற அந்த பொண்ணு எப்படி ஆடுது பாருங்க. அது வந்து அவங்க சொந்தக்காரன் தான் வீடியோ எடுத்துருக்காங்க. ஆணோ பெண்ணோ குடும்பத்தாரோ எடுத்தாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு காரி துப்பிட்டு போங்க.